பிடிக்கிறதானே அவருடைய வேலை.
ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிற சுவாமி.
பாட்டு பாடலாமா?
பாடுங்க, இப்ப பாடுங்க.
பாட மாட்டேன். எப்ப நான் பாடின பாட்டை நீ நிப்பாட்டியோ இதுக்கப்புறம் பாட்டே வேணாமியா. எனக்கு வே- மன வெறுத்துட்டையா.
ஏன் பாட்டு பாடுங்க?
நீ சொல்லியிருந்தா கூட மனசை வெறுத்துக்க மாட்டேன்.
அப்படி கிடையாது.
நீ கேட்க
நான் அண்ணன் கூட சொன்ன என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னாரு.
ஆமா கிழிச்ச பாட்டா நீ பாட விட்ட அஞ்சு தடவை ஆரம்பிக்கிறேன், அஞ்சு தடவை நிப்பாட்ட. இதுக்கப்புறம் நான் அந்த பாட்டை பாடி அதை நான் கைதிட்டு வாங்கி அன்பளிப்பு வாங்குறதுக்கா வேலையை பாருமா.
ஓ, அப்படி வேற ஒரு ஆசை அன்பளிப்பு கொடுப்பாங்கன்னு நானும் வாங்கிட்டேன்.
வேணாம் வேணாம். இப்ப நான் வாங்கிட்டேன், அப்புறம் வேலையை பாரு. சிவனை பிடித்த சனி, சிவனுடைய பக்தனை பிடித்த சனி பிடிச்சிருக்காரு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னு சொல்றீங்க.
ஆ ஆமா,
ஆனால் ஒருவரை மட்டும் சனி பிடிக்கவில்லை. யாரு?
என்னது
என்ன உன்னை ஒவ்வொரு கோலியும் ஒன்பது தடவை கேட்பாங்களா?
இல்ல இல்ல, கேள்வி கேளுங்களேன்.
ஒருவரை மட்டும் சனி பிடிக்கவில்லை. யார எப்படி?
ஒருவரை மட்டும்
யாருன்னு கூட எல்லாரும் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா எப்படி பிடிக்கவில்லை அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சொல்லு.
ஒருவரை மட்டும்னு சொல்லக்கூடாது. ஒருத்தரை மட்டுமா சனி பகவான் பிடிக்கல, ரெண்டு பேரை பிடிக்கல.
ஆமா, உனக்கு இந்த வீம்புக்கு பேசி பேசியே நீ பழகிட்ட போல, அதனாலதான் நீ வீம்புக்கு எல்லாத்தையும் மறுத்து தொலைஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல இல்ல
ஒருத்தரை மட்டும்தான் சனி பிடிக்கல.
இல்ல, ரெண்டு பேரை பிடிக்கல.
சொல்றலமா, கதை படிக்காம வந்து நிக்காது சரியா? முதல்ல கதையை தெளிவா படிச்சுக்க.
அடைய படிச்சு
சனியால் பிடிக்க முடியாதது ஒருத்தரை மட்டும்தான், ஒருத்தரை மட்டும்தான்.
ரெண்டு பேரை பிடிக்கல, ரெண்டு பேரை பிடிக்கல.
சரி, சத்தியம் பண்ணு.
நான் சத்தியம் பண்றேன், தெய்வத்துல நான் போட்டிருக்க அரிதாரத்து சத்தியம் பண்ணுவேன்.
நான் சத்தியம் பண்றேன். சத்திய விநாயகர் சத்தியமாக ஒருத்தரை மட்டும்தான் சனி பிடிக்கல
நான் போட்டிருக்க அரிதாரத்து மேல சத்தியமா சொல்றேன், ரெண்டு பேரை பிடிக்கல.
அப்படின்றியா?
ஒண்ணு நீங்களே சொல்லிட்டீங்க, விநாயகர் பெருமானை பிடிக்கல. பிடிக்கலன்னா அதுக்கு காரணம் இருக்கு. பிடிக்கலாம்னு வர்றாரு. பிடிக்கலாம்னு வர்றபோது விநாயகர் பெருமான் கேட்கிறாரு, என்னப்பா என்ன விஷயம், எதுக்காக வந்தேன்னு கேட்கிறார். உங்களை பிடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, உங்களை பிடிக்க வந்திருக்கேங்கிறார். அப்பதான் விநாயகர் பெருமான் கேட்கிறாரு, எப்ப இப்பவே பிடிக்கணுமான்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்றாரு, சனி பகவான், இன்னைக்கு உங்களை பிடிக்க போல, நாளைக்கு தான் உங்களை பிடிக்க வேண்டிய நாள், நாளைக்கு வந்து பிடிக்கணும், எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் மறந்துடுவேன், அதனால உங்கள்கிட்ட சொல்லலாம் வந்தேன்னு அவரு சொல்ல. அப்பதான் விநாயகர் பெருமான் என்ன சொல்றாரு, எப்ப உனக்கு வேலை இருந்தா எனக்கு வேலை இருக்காதா, நீ ஒண்ணு பண்ணு, என் முதுகுல இன்று போய் நாளை வருகிறேன்னு எழுதி வச்சுட்டு போ, உனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே சனி பகவான் என்ன பண்றாரு, விநாயகர் பெருமானோட முதுகுல இன்று போய் நாளை வருகிறேன்னு எழுதி வச்சுட்டார். மறுநாள் வர்றாரு, முதுகை திருப்பி காட்டுறாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் வரும்போது வரும்பொழுது இந்த முதுகை திருப்பி திருப்பி காட்டுறாரு. சனி பகவான் போக வர போக வர இப்படி இருக்கிறார். என்ன பண்றாரு, சனி பகவானாலே முடியல. விநாயகர் பெருமானை கூப்பிடுறாருப்பா, இங்க வாப்பா, உன்னை நான் பிடிக்கணும், நான் எப்பதான் பிடிக்கிற வர்றப்பெல்லாம் முதுகை காட்டி நான் எழுதுனதே காட்டி காட்டி நீ அனுப்பிக்கிட்டு இருக்கியே, எப்பதான் நான் உன்னை பிடிக்கிறதுன்னு கேட்கிறார். அப்பதான் விநாயகர் பெருமான் கேட்கிறாரு, எப்பா நீ எவ்வளவு நாள் என்னை பிடிக்கணும் அப்படிங்கிறார். அப்பா உன்னுடைய கணக்கின் படி ஏழரை நாள் உன்னை நான் பிடிக்கணும் அப்படிங்கிறார். இன்னைக்கு எத்தனாவது நாள்? எட்டாவது நாள் ஆகி போச்சுப்பா அப்படிங்கிறார்.
இல்ல, அப்படி என்ன சிரிப்பு வேறு கிடக்கு?
அப்ப
சரி, கதையை சொல்லு.
என்ன சக்தி விநாயகருடைய ஆலயத்துடைய பக்தர்கள் இல்லையா? விநாயகர் பெருமான் எப்படி சூட்சமமா அவரை நம்ப வச்சு ஏமாத்திருக்காருன்னு நினைக்கும் போது சிரிப்பு வருமா இல்லையா?
இப்படி இல்ல, நம்மாலு வள்ளி பதில் சொல்லிருச்சியா, என் மேல அவ்வளவு வன்மத்தை கக்குறாரு தானே, பாத்துக்கிறேன்.
ஆ ஆ
சரி, நீ பதில் சொல்லி முடி.
அப்பதான் சனி பகவான் என்ன பண்றாரு, எட்டு நாள் ஆச்சுன்னு சொல்றார். பிடிக்க வேண்டிய நாள் கணக்கே முடிஞ்சு போச்சு, ஏழரை நாள் முடிஞ்சு எட்டாவது நாள் வந்துருச்சு, இனிமே எப்படி நீ என்னைய பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அப்ப விநாயக பெருமான சனி பகவான் பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு அவர் முதுகுல எழுதி வச்ச எழுத்தின் காரணமா பிடிக்க முடியல.
விடுமா, இது விநாயகர் பெருமானு நான் சொல்லல. ஆனா நான் என்ன சொன்னேன்னா, யார பிடிச்சிருப்பாருன்னு கூட தெரியும். ஆனா எப்படி நீ கேள்வி கேட்டேன், நீ பட்டுன்னு போட்டு உடைச்சிட்ட, விநாயகரத்தை பிடிக்கல, அதுவும் முதுகுல எழுதி வச்சு அந்த கதையெல்லாம் சொன்னேன்.
ஆமா,
நானும் மறுக்கல.
ம்
இதுல இருந்து நான் என்ன சொல்றேன் உனக்கு, இப்ப நீ சொன்ன பாத்தியா கதை, விநாயகர் பெருமானை மட்டும்தான் சனியால பிடிக்க முடியவில்லை, வேற எல்லாரையுமே இரு இரு நீ வீம்புக்கு பேசி வாங்கின பேரை காத்துல வர கொண்டு போயிடாது.
ம் இல்ல இல்ல அப்படி ஐயா இல்ல இல்ல சரி, இப்படி பண்ணுவா பேச்சுக்கு. இன்னொருத்தர் யாருன்னு நான் சொல்றேன், அவரை ஏன் பிடிக்கலன்னு நீங்க சொல்றீங்களா?
நான் தான் சொல்றேன், எல்லாரையும் பிடிச்சிட்டாருமா.
இல்ல பிடிக்கல.
சத்தியம் பண்ணிருக்க, பொய் சத்தியம் பண்ணா
இன்னொரு ஆள் யாருன்னு நான் சொல்லவா?
சக்தி விநாயகர் கண்ணை குத்தி போடுவாரு, உனையும் உன்னையும் கண்ணை குத்துவாரு, உனக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாலும் அவர் என்னையும் குத்துவாரு.
அவரை இல்ல நான் அப்படிலாம் சொல்லாதீங்க. என் ரசிகர்கள் என்ன தலை கை தட்டுறதுல என்ன இருக்கு?
ஆமா, இல்ல தப்பு தவறுக்கு உடந்த யாருன்னா அப்புறம் கண்ணை குத்துதான் செய்வாரு.
அவங்க தட்டினது வந்து விநாயகர் பெருமானுடைய கதையை சொல்லுது. இப்ப விநாயகர் பெருமானை பிடிக்கலங்கிறதுக்கு இருக்கா?
விநாயகரை மட்டும்தாமா பிடிக்கல,
அப்ப ஆஞ்சநேய பெருமானை பிடிச்சாரா?
பிடிக்கலன்றியா?
பிடிச்சாருங்கிறீங்களா?
பிடிக்கலன்றியா?
எப்படி பிடிச்சாருங்கிறீங்க?
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
நான் சத்தியம் பண்றேன், ஆஞ்சநேய பெருமானை பிடிக்கல.
என்னன்னு என்ன அது உனக்கு என்ன சத்தியம் பண்றது அவ்வளவு சாதனமா போச்சு உனக்கு?
ஏன்
சத்தியமா சனி ஆஞ்சநேயரை பிடிச்சிட்டாருமா?
நானும் சத்தியம் பண்ணி சொல்றேன், ஆஞ்சநேய பெருமானை பிடிக்கலங்கிறேன்.
நான் கதை சொ
இருங்க இருங்க, பிடிச்சாருங்கிறீங்களே, எப்படி பிடிச்சாரு சொல்லுங்க பாப்பா, கதையை சொல்லுங்க, நாங்களும் கேட்கிறோம்.
கதை நான் சொல்லிடுவா பாத்துக்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப நீ வாங்கின பேரெல்லாம் இப்ப நீ விட்டுட்டு போப் போறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க கதையை சொல்லுங்க.
சரி, கதையை சொல்றேன், அதுல இருந்து நீ தெரிஞ்சுக்க பிடிச்சாரா பிடிக்கலையான்னு.
நான்
ஆஞ்சநேய பெருமானை பிடிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. சனி நேரா வர்றார். நேரா வந்தவரு போய் ஆஞ்சநேயர்கிட்ட போகல, நேரா ராமர்கிட்ட போறார். உங்களுடைய பக்தனை நான் பிடிக்க போறேன், நீங்க அனுமதி கொடுங்கன்னு. இப்ப ராமர் சொல்றாரு, எப்ப நீ யாரால பிடிக்கணுமோ அது உன்னுடைய கடமை, இதுக்கு நீ அனுமதி வாங்க வேணாம். நீ ஆஞ்சநேயரை பிடிக்கணுமா, நீ நேரா அவன்கிட்ட பேசி நீ அவனை பிடிச்சுக்கோ சொல்லி ராமன் அனுப்பி விட்டார். நேரா சனியை வர்றாரு, ஆஞ்சநேய பெருமாட்ட சொல்றார், எப்பா நான் உன்னை பிடிக்க போறேன். இது எந்த சமயத்தில் நடக்குதுன்னா, சீதையை மீட்டு வருவதற்காக கடலிலே பாலம் அமைத்தார்கள் இல்லையா, அந்த பாலம் அமைக்கும் பொழுது அந்த சம்பவம் நடக்குது. அப்ப பெரிய பெரிய கல்லா தூக்கியாது பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சனி வர்றாரு, உன்னை பிடிக்கணும்னு சொல்றாரு. அப்ப ஆஞ்சநேயர் இன்னர் மட்டும் வச்சுக்கோங்க, நல்லா இருக்கு, இன்னர் மட்டும் கொஞ்சம் கெயின் மட்டும். அப்ப ஆஞ்சநேயர் சொல்றாரு, ஏப்பா சனி, என்னை நீ பிடிக்க வேணாம்னு சொல்லுவ, ஆனா பிடிச்சுக்க, ஆனா இப்ப பிடிக்காத, நான் ஒரு புனிதமான காரியத்துல இருக்கேன், ராமருக்கு பாலம் கட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்னை பிடிச்சுக்க ஆஞ்சநேயர் சொல்ல. சொன்ன உடனே சனி சொல்றாரு, ஏய் யாரார எப்படி நான் தான் முடிவு பண்ணுவேன், உன் சௌரியத்தை பிடிக்க முடியுமா, நான் இன்னைக்கு உன்னைய பிடிச்சே தீருவேன் அப்படின்னு சனி ஒத்த காலில் நிக்க.
ஆஞ்சநேயர் பார்த்தார். சரிப்பா இன்னைக்கு நீங்க பிடிக்கணும், எவ்வளவு நாள்பா பிடிக்கணும்? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழரை ஆண்டுகள் உன்னை நான் பிடிக்கணும்னு சொன்ன உடனே சரிப்பா தாராளமா என்னை நீ பிடிச்சுக்க, ஆனால் என்றால் உடம்பிற்கு அதனால அந்த சிரசாகப்பட்ட அதுல போய் நீ உட்கார்ந்துக்க சொன்ன உடனேயே இவருக்கு சனீஸ்வரனுக்கு மகிழ்ச்சி தாங்கல, நம்மள தலை மேல உட்கார போறோமே அப்படின்னு எண்ணி தலை மேல ஏறி உட்கார்ந்துட்டார்.
சிரசே பிரதானம்.
வார்த்தையை நல்லா கவனி, இந்த கதை நீ பொய்ன்னு சொன்னீங்கன்னா நீ படிக்கவே இல்லைன்னு அர்த்தம். நல்லா கதையை கவனிச்சுக்க. தலை மேல ஏறி உட்கார்ந்துட்டார். சனி ஆஞ்சநேயரை பிடிச்சிட்டார். பிடிச்ச உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு? கடல்ல பாலம் அமைக்கிறதுக்கு கல்லை தானே கொட்டி பாலம் அமைச்சாங்க, கல்லை தானே தலையில தூக்கி வந்தாரு. இப்ப சனி தலையில உட்கார்ந்த உடனே பெரிய பெரிய மலையை தூக்கி தலையில வைக்க ஆரம்பிச்சிட்டார். இப்ப சனி எங்க உட்கார்ந்துருக்காரு?
தலையில உட்கார்ந்துருக்காரு.
எங்க உட்கார்ந்துருக்காரு?
தலையில உட்கார்ந்துருக்காரு.
எங்க பிடிச்சிருக்காரு?
தலையில பிடிச்சிருக்காரு ஆஞ்சநேய பெருமான்.
யார மாட்டிக்கிட்டியா? இரு, கதையை சொல்லி முடிச்சிடுறேன். தலையில ஏறி உட்கார்ந்துறாரு, பிடிச்சிட்டாரு. இப்ப தலையில பாறாங்கலத்துக்கு வச்ச உடனேயே அந்த பா அந்த அந்த மலையுடைய சுமையை யாரு சுமப்பதுன்னா தலையில இருக்க சனிதான் சுமக்கிறார். சனினால அந்த பாரத்தை தாங்க முடியல. இவர்தான் உலகத்துல பெரிய பெரிய மலையை தூக்கி தலையில வச்சுட்டாரு. அப்ப உயிர் பச்சு கேட்டு கதறார். அஞ்சனையா என்னை விட்டுருப்பா, தெரியாதனமா உன்னை பிடிச்சிட்டேன், தெரியாதனமா உன்னை நான் பிடிச்சிட்டேன், என்னை நீ மன்னிச்சு விட்டுருப்பான்னு கெஞ்சுறாரு, கதறாரு. அதுக்கப்புறம் இறக்கப்பட்டு இவர் கீழே விடுறதுக்கு என்ன சொல்றாரு? என்னுடைய ராமனுடைய நாமம் ஸ்ரீராம ஜெயம் என்ற நாமத்தை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவர்களை நீ பிடிச்சாலும் கூட உன்னுடைய உக்கரத்தை நீ குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வரத்தை வாங்கி கொண்டு சனியை விட்டுட்டாரு ஆஞ்சநேய பெருமான். இது ராமாயணத்தில் நடந்த கதை. என்ன சவடால கையை கை கையை கட்டி நிக்கிறேன், என்ன கதை வேணா நீ கேட்டீங்களே?
ஏன் அடக்கம்?
சொன் திமிரு சொன்ன கதை பொய்யா?
என்னது பொய்?
சொன்ன கதை ஒரு வார்த்தை தப்புன்னு சொல்ல முடியுமா உன்னால?
பொய் சொல்ல முடியாது. எதிரியா இருந்தாலும் உண்மையை சொல்லும் போது நம்ம ஏத்துக்கணும்.
ஏத்துக்கிட்டேல.
ஏத்துக்கணும்.
இப்ப நான் என்ன சொல்றேன், சனி ஏறி உட்கார்ந்த உண்மைதானே?
ம், உண்மை
ஆஞ்சநேயரை பிடிச்சது உண்மைதானே?
உண்மை.
என்ன உண்மை? இவ்வளவு சொன்ன பிடிக்கல பிடிக்கல.
ஆமா, இப்போ சொல்றேன் பிடிக்கல.
டேய், தலையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தானே மலையை தூக்கி தலையில வச்சேன், வள்ளிதாமே கத்துன, இவர் வர வாங்கி விட்டார்ல, அப்ப பிடிச்சதுனால விட்டாரு.
ஆமா வச்சாரு. ஆமா கத்துனாரு, விட்டாரு. ஆமா பிடிச்சாரு. யாரு பிள்ளை என்னது பிடிச்சா என்ன?
எங்கிரு நீ என்னைய கிறுக்கனாக்கல, உனக்கு ஆதரவு கொடுத்து எல்லாரையும் நீ கிறுக்கனாக்கிட்டு இருக்க.
நான் இப்பவும் சொல்றேன் பிடிக்கல.
பிடிச்சிட்டா என்னம்மா உளறிக்கிட்டு இருக்க? நீ தானே சொன்ன பிடிக்கல பிடிக்கலன்னு.
இருங்க,
நான் பிடிச்சா நிரூபிச்சல.
நான் பிடிக்கலைங்கிறேன்.
டேய், சொன்ன கதைப்படி பிடிச்சிட்டார்லமா?
இருங்க, சனி பகவான் போய் ஆஞ்சநேய பெருமானை பிடிக்கணும்னு போனாரா?
ஆமா, நான் சொன்ன ஏழரை ஆண்டுகள் பிடிப்பதா சொன்னாரு.
எத்தனை வருஷம் சொன்னாரு? ஏழரை ஆண்டுகள்னு சொன்னாரா?
ஆமா, ஏழரை வினாடிகள்.
எவ்வளவு நாள் பிடிச்சாரு? ஏழரை வினாடிகள் வந்துட்டார்.
ஏழரை பிடிச்சாரா?
பிடிச்சாருதான். நான் பிடிக்கிறேன்னு ஏன் சொன்னேன்னா ஏழரை ஆண்டுகள் பிடிக்கல.
ஏன்
பிடிக்கலன்னா ஏழரை ஆண்டுகள் பிடிக்கலன்னு சொல்ல வந்தேன்.
இவர் சொன்ன ஏழரை ஆண்டுகளை பிடிக்கல,
பிடிக்கல, ஏழரை வினாடிகள் மட்டும் பிடிச்சிட்டு விட்டுட்டாரு.
அட்டை தரித்திரியம். சொன்னதை செய்யல, சொன்னதை பிடிக்கலன்னா முடிஞ்சு போச்சு.
ஆமா,
மொட்டை தலையும் குட்டிகள் பிடிக்கல பிடிக்கலன்னா ஏழரை ஆண்டுகள் பிடிக்கலையா?
ஏழரை ஆண்டுகள் பிடிக்கல ஆஞ்சநேய பெருமான்.
அப்படி சொல்லி தொலைக்க வேண்டியதுதானமா?
இப்பதானே சொன்னேன், கட்ட மாட்டேன்.
அடையா முன்ன கட்டிக்கிறியாமா? அல்ல பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அல்லும் பகலும் இந்த அவசையினை விடுத்து
அவனையோ தொலை இருப்ப செவி மடுத்து சொல்லும் ஏமாத்த கேளம். கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் அழகன் குமரன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். கேட்டீங்க?
அப்ப முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க, அவரைத்தான் கட்டிக்க சொல்றீங்க. நீங்க நீங்க சொல்ற பேச்ச நான் எதுக்கு கேட்கணும்?
கேட்டா தான் உனக்கு வாழ்க்கையில மோட்சம்.
ஆஹா. பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பூமியில் போற்றர்கள் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் போக இந்த சின்னமே,
உனக்காக நான் சொன்னேன் ஓகோ சத்தினமே,
மனக்கவலை கொள்ளாதே மாடிய தீர்வதானே சொல்லு. ஏமாத்த கேளாமா?
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், திரைப்படத்தில் இல்லாமல் எங்கேனும் நீ போதும், கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மீதில் உன் சொந்தம் அறுமுகனை கண்டால் அடிமை வரமானந்தம் சொல்லு. ஏமாத்த கேளாமா?
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ, கோட்டமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
வேட்டி சீமாட்டி உன்னை கட்டி வண்ணம் முடிப்பேன் சொல்லு. ஏமாத்த கேளாமா? கேட்க மாட்டா?
கேட்க மாட்டேன், கேட்க முடியாது.
கேட்க முடியாது. அறிவில் மனத்திருவையை இன்று மாலை சூரியோதோர் அஸ்தமனத்திற்குள். இப்பவும் கேட்கிறேன், உனக்கு சுட்டு போட்டால் மேடை நாகரிகம் வரவே வராதா?
ஏன் நாகரிகம் இல்லாம என்ன பேசுனேன்?
ஒரு நாரதர் இந்த கதையுடைய முக்கியமான வசனமான சபதத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
போடுங்க சபதம் போடுங்க. இறங்கணும்.
எனக்கு என்ன இது போச்சுன்னு மைக்க தூக்கிட்டு போறிய, இது சபை நாகரிகமா?
என்ன சபதம் போடுறதுன்னு நான் அடுத்தவங்க மூக்க உடைக்கிற மாதிரியே சபதம் போடுவாங்க? இல்ல நான் கேட்கிறேன்.
மூக்க உடைக்கிற மாதிரி அப்படி உடைஞ்சா கூட என்னமா தப்பு? என்ன இன்னைக்கு இல்லை என்னைக்கு ஆச்சு ஒரு நாள் இந்த மூஞ்சில உருப்படியா இருக்க அந்த மூக்காந்த உடைக்கிற என் பேரை மாத்திக்கிறேன். அதை விமர்சனே இன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருக பிரமாணக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் மகன் நாரதரும் அல்ல, இது பிரம்ம முடிச்சும் அல்ல, இது சத்தியம் சத்தியம் சத்தியம். வருகின்றேன். உன்னை முருகனுக்கு திருமணம் செய்யாமல் இன்று மட்டுமல்ல என்றும் உன்னை விடவே மாட்டேன். திருமணம் செய்து காட்டுகிறேன்.
திடீர்னு கிழிச்சிருவாராக.
ஆக்ரோஷமான சாமியார் போட போடுங்க. உண்மையில சொல்றேனே பிடிக்கல.
எங்களுக்கும் பிடிக்கல, உங்களை போய் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா?
ஏன்னா என்னைய பிடிக்கலையா? அதானே பார்த்தேன். இல்லைன்னா பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல வார்த்தை பிடிக்கல. விடியறதுக்குள்ள கல்யாணம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. நானும் போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ண மாட்டேயா?
ஆமா ஆமா.
வரட்டுமா? என்ன அவருக்கு மட்டும் தான் கோவம் வருமா?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
சீனை கிழிப்பாரா?
இருந்தாலும் அவர் காசு என்ன கேட்டுக்கிறேங்க. அண்ணே என்ன எல்லாம் குறைச்சிருச்சியா? கெயின் கெயின் வைங்கண்ணே, நல்லா இருக்கு. பெட்டி மைக்கு எல்லாம் அங்கே அவுத்து போகுது. பெட்டி மைக் கெயின் வைங்க.
தூங்குற ஆள்லாம் கொஞ்சம் எழுப்பி விடுங்க. என்ன எல்லாம் தூங்குறியா? அண்ணே அண்ணே ஆ ஆ
ஹலோ சம்போ மகாதேவா.
ஹலோ அண்ணே அண்ணே
தாரரா, தா, தா, தகரி
தேவா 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 தேவா.
சம்போ மகா சிவா சாம்பசதா சிவம்
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே.
சம்போ மகா
தேவா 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 தேவா.
சம்போ மகா சிவம் சாம்பசதா சிவம்
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா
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 சர்வ ஜீவாலரா சந்திர கலாதரா சர்வ சிவாதரா
கலாதரா அன்பாகவே என்றும் உன் பாதம் நம்பினோம் நல்வரம் அருள்வாய்.
தேவா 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 தேவா.
ஆனந்த ரூபமே அன்பர்க்குபகாரணே ஐந்தொழில் கூறிந்திடும் அம்பலவாசனே.
ஐந்தொழில் புரிந்திடும் அம்பலவாணனே.
ஆனந்த ரூபமே அன்பர்க்கு உபகாரணி ஆனந்த ரூபமே அன்பர்க்கு உபகாரணி ஆனந்த ரூபமே அன்பர்க்கு உபகாரணி ஆனந்த ரூபமே அன்பர்க்கு உபகார ஆனந்த ரூபமே அன்பர்க்கு உபகாரணி ஆனந்த
ஆனந்த ரூபனே அந்த குவ காரணே ஆனந்த ரூபனே அன்பர் பகாரணே ஆனந்த ரூபனே அன்பர் பகாரணே ஆனந்த ரூபனே அன்பர் பகாரன் ஆனந்த ரூபனே அன்பர் பகாரன் ஆனந்த
காருண்யதீரனே
சீரனே ஆ
காருண்யதீரனே கதிதரும் நேசனே கருணை பூரிந்திடோ கைலாசநாதனே.
கருணை புரிந்திடும் கைலாசநாதனே.
அன்பாக உன்பாத பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய்.
தேவா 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 தேவா.
ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. சிருஷ்டி திதி சங்காரம் என்னும் முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கண்முறையினால் அவதரித்து துஷ்ட நிர்கிரக சிஷ்ட பரிபாலனத்தின் பொருட்டு ஆறு முகத்துடன் ஞானசக்தி அமையப்பெற்று வேலாயுதத்தை கையில் தாங்கி கந்தமணவர் பணிந்து நல வீரர்களுடன் திருவிளையாடல் செய்து பிரம்மனை சிறையிலிட்டு ஈஸ்வர உபதேசம் புரிந்து தேவர்களுக்கு அர்த்தம் கொடுத்து சூரபத்மாதி சோதர்களை கொன்று தேவ ஜேனாதிபதி என்னும் பட்டம் பெற்று தெய்வ யானை மணந்து அடியார்களுக்கு அருள் கொடுத்து ஆறுபடை வீடமந்து அவதார மகவி விளங்கிய கழுகாசலத்தை விட்டிருக்கின்றேன். தரிசனார்த்தம் காணவரும் வீணாகன நாரதர் இந்த இன்ன வரக்கான வாகையால் யானிவரும் பின்னி மணி ஓசைவரும் முன்னி என்பதற்கிணங்க காணத்துக்கே சொந்தக்காரர் நாரத மாமுனி வருகிறார். அவருடைய கானமானது நம்முடைய செவியில் சீர்த்துக் கொண்டிருக்கின்றது. நாரதர் கானத்தை சற்று பார்க்கலாம்.
உள்ளத்திலே நீ இருக்கே, உன்னை நம்பி நான் இருக்கே.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே
மகனி வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண கடை
கடைக்கண் பாறையா.
கடைக்கள் பாரியா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்திலே நீ இருக்கே,
உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளிமலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண
கடைக்கண் பாறையா.
கடைக்கண் பாரியா. கந்தா கடம்பா கார்த்திகேயா தமிழ் என போற்றும் தமிழ் பெரும் கடவுளை அடியேன் நாரதனை பணிவான வணக்கங்கள் முருகா.
வாருங்கள் நாரதரே, கலைவாணி தபப்பவரே, காணப்பிரியரே, கழகப்பிரியரே, நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது அனைத்தும் தாங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்த வேளையிலே என்னை காண்பதற்காக ஓடோடி வருகின்ற தாங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா நாரதரே?
இனிதான துறைஞான இசை மேதையே,
இனிதான சுரஞ்ஞான இசை மேதையே,
இனிதான துறைஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
இனிதான துறைஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
அகங்காரனின் குணக்கொள்கையை அகற்றிடும் நல்லவரே, அறம் பாடிடும் சுகர்மானிடர் அனைவருக்கும் நல்லவரே நாரதரே. நீரும் எங்கெங்கு செல்வி, நீரும் எங்கெங்கு செல்வி, நேராக எது கேள்வி,
எங்கெங்கு சென்று நேராக எது கண்டி,
நீரும் எங்கெங்கு செல்வி, நேராக எது கேள்வி, நிகழ்ந்ததை எனக்கு எடுத்தி உரைப்பிறையா, அங்கு நிகழ்ந்ததை எனக்கு எடுத்தி உரைப்பிறையா. இனிதான துறைஞான, இனிதான துறைஞான இசை மேதையே.
ஆ ஆ.
நாரதரே, ஏது விசேஷம், ஏதோ முக குறிப்பால் ஏதேனும் ஒரு விசேஷம் இருக்க வேண்டும் என்று இரண்டாம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள்.
முருகா,
காரணம் இல்லாமல் நாரதர் வரமாட்டார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் ஏதும் காரணத்தோடு இங்கு வருகின்றிருக்கின்றீர்களா?
மூன்று லோகமும் சென்று மும்மூர்த்தியுமே கண்டு கந்தப்புறமா.